ஆடி முதல் வெள்ளி அம்மனை எந்த நேரத்தில் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும்? ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்கு ஏற்ற காலமாகும். ஆனாலும் ஆடி மாதத்தில் வரும் சில குறிப்பிட்ட நாட்களில் அம்மனை வழிபடுவதால் மிக அதிகமான பலன்களை பெற முடியும். அப்படி ஆடி மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்காக வழிபட வேண்டிய முக்கியமான ஒரு நாள் ஆடி வெள்ளியாகும். ஆடி மாதத்தில் வரும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளும் ஒவ்வொரு விதத்தில் தனிச்சிறப்பு பெற்றவை. ஆடி முதல் வெள்ளியில் அம்மனை எப்படி வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், ஆடி முதல் வெள்ளி வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக வெள்ளிக்கிழமை என்பது பராசக்திக்கும் மகாலட்சுமிக்கும் ஏற்ற மங்களகரமான வழிபாட்டு நாளாக கருதப்படுகிறது. அதிலும் அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் வரும்போது வெள்ளிக்கிழமைகள் கூடுதல் சிறப்பு பெறுகின்றன. இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் முதல் விசேஷமே ஆடிவெள்ளியாக வருகிறது. அதிலும் சிவபெருமானுக்குரிய சுக்கிரவார பிரதோஷத்தன்று ஆடிவெள்ளியும் இணைந்து வருவதால் சிவனின் அருளையும் அம்பாளின் அருளையும் இணைந்தே பெறும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு உரிய மூல நட்சத்திரமும் இணைந்து வருவது மிக பெரிய விசேஷமாகும். ஆஞ்சநேயர் சிவ விஷ்ணு ஐக்கியமான வடிவம் என்பதால் அம்பாள், சிவன், ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு ஆகிய தெய்வங்களின் அருளை பெறுவதற்குரிய நாளாக இந்த ஆண்டு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அமைகிறது. பொதுவாக ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில் அம்மனை வழிபடும் போது இரண்டு விதமாக வழிபடலாம். பிரச்சனைகள் தீர வேண்டும் என்கிறவர்கள் ஒரு நேரத்திலும், வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற வேண்டும் என்கிறவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலும் வழிபடுவது மிக உயர்வான பலனை தரும். அதாவது கடன் பிரச்சனை, தீராத நோய், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், கணவரால் பிரச்சனை, குடும்பத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை என ஏதாவது ஒரு பிரச்சனை தீர வேண்டும் என்பவர்கள் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபடலாம். வரவு வருவதில்லை, செல்வம் தங்குவதில்லை, மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை அமைய வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்கிறவர்கள் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் வரும் சுக்கிர ஓரையில் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. வெள்ளிக்கிழமையில் ராகு காலம் நேரம் என்பது காலை பத்து முப்பது முதல் பகல் பன்னிரண்டு வரையிலான நேரம் ஆகும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை நேரம் என்பது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை.
பிரச்சனைகள் தீர ராகு காலத்தில் வழிபடுகிறவர்கள் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் வீட்டிலேயே ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி துர்க்கைக்கான மந்திரங்களை படித்து அரளிப்பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். வீட்டின் பூஜை அறையில் அம்மனுக்கு விளக்கேற்றி வைத்து விளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்வதற்கு முன் காலையில் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபட்டு விட்டு வருவது சிறப்பு. காலையில் செல்ல முடியாவிட்டாலும் மாலையில் விளக்கு பூஜை செய்துவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்து விட்டு வரலாம். திருவிளக்கில் லட்சுமி, சரஸ்வதி, பராசக்தி, சிவபெருமான், பிரம்மா, மகாவிஷ்ணு போன்ற தெய்வங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் ஆடி முதல் வெள்ளியில் திருவிளக்கு பூஜை செய்வதால் அனைத்து தெய்வங்களின் ஆசிகளும் நமக்கு கிடைத்துவிடும். சுக்கிர ஓரையில் அம்மனை வழிபடுகிறவர்கள் மகாலட்சுமிக்கு சுக்கிர ஓரை நேரத்தில் பால், கற்கண்டு அல்லது கற்கண்டு சாதம் படைத்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இந்த வழிபாட்டினை கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ செய்யலாம். கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும். எந்த வேண்டுதலும் இல்லை, அனைத்து நலன்களும் கிடைக்கவும் அம்பாளின் அருளை பெறவும் வேண்டும் என்கிறவர்கள் ஆடி முதல் வெள்ளியில் பிரதோஷ காலம் நிறைவடையும் நேரமாக ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வில்வ இலைகள் படைத்து வழிபடலாம்.